ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உயிர் மீனை பயன்படுத்தி எப்படி நம்ம பாறை மீனை பிடிக்கிறோம், அது அந்த ஃபுல் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உயிர் மீன் வந்து அதாவது கடற்கரை ஓரங்களில் வந்து அதிகமாக அந்த உயிர் மீன்கள் காணப்படும். இந்த இந்த உயிர் மீன் பேர் வந்து கீழி மீன் சொல்லுவோம். அதாவது அது மேலே வந்து கோடு மாதிரி, அணிலுக்கு இருக்கிற கோடு மாதிரி மூணு வரி மாதிரி இருக்கும். அந்த கீழி மீனை பயன்படுத்தி தான் நம்ம வந்து பாறை மீனை பிடிக்க போகிறோம். இப்போ இந்த பாட்டிலில் வந்து அதே மாதிரி ஒரு பத்து மீனுக்கு மேலே வச்சுருக்கேன். அது வந்து ஏர் மோட்ரு போட்டிருக்கேன். என்ன காரணம்னா, வெளியே ரொம்ப நேரம் இருந்தால் செத்து போயிடும். அதுக்காண்டி தான் வந்து ஏர் மோட்ரு, அதாவது மோட்ரு போட்டு உயிரோட ஓட விட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் நம்ம தேவைக்கேற்ற பிறகு ஒவ்வொரு உயிர் மீனை எடுத்து நான் விடுவோம். இந்த மீன் செத்துருச்சு, அதனால் வந்து இந்த மீனை தூக்கி நம்ம கடல்லையே போட்டுருவோம். இது வந்து பிரயோஜனம் இல்லை நமக்கு. அதுக்கடுத்து வேறு மீன் நம்ம பார்த்து எடுப்போம். நல்லா ஆக்டிவாக இருக்க மீன் தான் பார்த்து எடுக்கணும். இந்த பாருங்கள், இந்த இப்போ எடுக்கிற பாருங்கள், இது எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். உயிரோட நல்லா துடிக்குதா? இந்த மீனை எடுத்து கரெக்டாக குத்தி கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாறை பிடிக்காது. அந்த பாறை பிடிக்கிற இடங்களை நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பாறை பிடிக்கிற இடத்துல வந்து இந்த உயிர் மீனை குத்தி போடுவோம். பாருங்கள், இப்போ தூண்டி வந்து நம்ம நாங்கள் வந்து தூண்டி ஏழாம் நம்பர் தூண்டி யூஸ் பண்ணுவோம். அதாவது ரொம்ப பெரிய தூண்டியாக இருக்காது, ரொம்ப சின்ன தூண்டியாக இருக்காது, நடு நடுத்தரமான தூண்டியாக இருக்கும். பாருங்கள், கீழி மீன் வந்து அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. இன்னொன்று வந்து இந்த கீ இது உயிர் மீனில் வந்து இந்த உயிர் மீன் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, இந்த கீழி மீன் வந்து அதிகமாக வந்து சவுண்டு விடும். அதாவது கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க பாருங்க, துடிக்குது பாருங்க. இதை நம்ம தண்ணியில் விட்டுருவோம். தண்ணியில் விட்டோன்னே இந்த பாறை மீன் எங்கே இருந்தாலும் அதை பார்த்துச்சுன்னா அப்படியே தூக்கி முழுங்கிரும் இந்த உயிர் மீனை. அதுக்கு தான் நாங்கள் உயிர் மீன் விடுறது. கரெக்டாக பாருங்க. அதாவது எந்தெந்த இடத்துக்கள்ல அந்த பாறை மீன் நிற்குதுன்னு நம்ம வந்து இடத்துக்களை தெரிஞ்சு வச்சுக்கிறணும். தெரிஞ்சு வச்சா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து ஒவ்வொரு இப்போ நம்ம இடம் தெரியலையேனா கூட ஒவ்வொரு இடங்கள்ல அந்த கீழி மீனை குத்தி குத்தி விட்டு விட்டு பார்த்துட்டே இருப்போம். இந்த விட்டாச்சு, கீழி மீன் விட்டாச்சு. வாங்க பார்ப்போம், அடுத்து மீன் பிடிக்குதான்னு பார்ப்போம். இப்போ ஒரு மீன் பிடிச்சிருச்சு. நான் அதோட மீனை இழுத்து அணைச்சிட்டேன். அந்த மீனை தான் இப்போ நம்ம மேலே தூக்கிட்டு இருக்கோம். இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மீன். சில பாறை மீன் என்ன செய்யும், இந்த கீழி மீன் உயிர் மீனை வந்து கடித்து கொன்றும். ஒரு கீழி மீனுக்கு ஒரு பாறை பிடிக்கும்ன்ட்டு கிடையாது. சில டைங்களில் வந்து மீன் வந்து கீழி அந்த உயிர் மீனை மட்டும் தனியாக கொண்டு போயிடும் தூண்டியில் சிக்காமல். இது வந்து நல்லா தூக்கி அந்த கீழி மீனை தூக்கி முழுங்கிருச்சு பாருங்கள். அது ஒரு வாய்க்குள்ளே இருக்குது பாருங்கள், நரம்பு மட்டும் தான் தெரியுது. தூண்டி ஃபுல்லாக அது வாய்க்குள்ளே போயிடுச்சு. நான் அந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், வெறும் நரம்பு மட்டும்தான் இருக்குது. தூண்டி அதாவது தூக்கி அந்த கீழி மீனை முழுங்கிருச்சு அந்தளவுக்கு. இப்போ அதை நாங்கள் என்ன செய்வோம், எதுக்கு அடிக்கிறோம்னா துடிக்காமல் இருக்கிறது தான் அடிக்கிறோம். இப்போ அதோட செவில் பகுதியால் வந்து கையை உள்ளே விட்டு அந்த தூண்டி எடுக்கிறோம் பாருங்கள்.
இப்படி முழுங்கின தூண்டியை இப்படி இந்த முறைப்படி தான் எடுக்கிறோம். வேறு எப்படியும் எடுக்க முடியாது. சிலவங்க வந்து தூண்டியில் அறுத்து விட்ருவாங்க. நாங்கள் வந்து தூண்டியை எடுத்துருவோம் வெளியே. நம்ம சேனலில் வந்து தூண்டி video, new Pamban bridge video, எல்லா வீடியோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம். மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.